ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு கொடுக்க உன் தாய் காளியம்மன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் அனைத்திற்குமே விளக்கம் தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்றாயா? உன்னிடம் சற்று நேரம் பேச வந்திருக்கின்றேன். மிக முக்கியமான தருணத்தில் தான் நான் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். மிக பெரிய அபூர்வம் காரியம்தான் உன் வீட்டில் இப்பொழுது நடக்கப் போகின்றது. அதை பார்க்கவே வந்திருக்கின்றேன். இதை உன்னிடம் முன்கூட்டியே சொல்லி வைத்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை இப்பொழுது தேடி இத்தருணத்தில் உன்னிடம் வந்து உன்னிடம் கூறிவிடலாம் என்று வந்திருக்கின்றேன். இந்த வாக்கை நீ கேட்கும் பொழுது உனது வலதுபுறம்தான் நான் நின்று கொண்டிருப்பேன். உன் பக்கத்தில் இருந்தவாறுதான் இந்த வாக்கை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. நீ என்னிடம் அப்படி என்ன தாயே நடக்க இருக்கின்றது என் வாழ்க்கையில் என்றுதானே கேட்கின்றாய். நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய் என் தங்கமே. எல்லாவற்றையும் நம்பி கெட்டதில் நீயும் ஒருத்தி என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளையும் எத்தனையோ இழப்புகளையும் உன் மண்டையில் போட்டு பைத்தியம் பிடித்தது என்று அலற வைத்து கொண்டிருக்கும் காரியத்தை பற்றி தான் நான் உன் செவிகள் கேட்கப் போகின்றபடி உனக்கு கூறப் போகின்றேன். அதன் காரணங்களை பற்றி தான் நான் உன்னிடம் தெளிவாக சொல்லி அதை தெரிந்து கொள்ளப் போகின்றேன். அதை உனக்கு தெரியப்படுத்துவது யார் என்று கேட்டால் நீ அதிர்ந்து போய்விடுவாய் என் தங்கமே. வீடு தேடி உன் குடும்பத்தை சார்ந்த ஒருவர் உன்னை பார்க்க ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றார். உன்னை உன் வீட்டிற்கு வந்து இப்பொழுதே அதை சொல்லிவிட நினைத்து கொண்டிருக்கின்றார். அவள் சொல்வதை நீ கேட்டதுமே நீ சிலையாகவே நிற்கப் போகின்றாய் என் தங்கமே. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை உன் செவிகள் கேட்கும் பொழுது உன் அருகில் இருக்க வேண்டும் என்பதற்காக உன் அருகில் வந்திருக்கின்றேன் என் தங்க பிள்ளையே. வாழ்க்கையில் எப்படி பிரச்சனையாகவே இருந்து கொண்டிருக்கின்றதே. எல்லோருக்கும் பிரச்சனை என்று சொல்வார்கள். ஆனால் எப்பொழுதும் யாருக்கும் என் அளவிற்கு யாருக்குமே இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததே கிடையாது. என்னை போல மனிதர்கள் தானே அவர்களும். எத்தனை இன்பமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போன்று வாழ்க்கை எனக்கும் கிடைக்காதா? அது போன்ற வாழ்க்கை வாழ நான் தகுதி அற்றவளா என்று நீ என்னிடம் கண் கலங்கி அழுது என்னிடம் கேள்வி கேள்வியாக உன் மனதில் இந்த போன்ற தோன்றிக் கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரியான கேள்விகள் என்னை நோக்கி நீ வீசிக்கொண்டிருக்கின்றாய். கர்மவினை அடிப்படைக்கும் உன் கர்ம வினைகள் அனைத்தும் உன்னை ஆட்டி படைக்கும் இந்த நேரத்தில் தெய்வ சக்தியின் மூலமாக உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்றேன். கடக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் இருந்து கொள் என் தங்கமே. அது போன்ற வாழ்க்கை வாழ எனக்கு தகுதியற்றவளா நான்? அது போன்ற கேள்விகள் உன் மனதில் இருந்து என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. உன் கர்ம வினைகளை அடிப்படி ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் தெய்வ சக்தி உனக்கு துணையாக நின்று கொண்டிருக்கின்றது என்பதை முழுமையாக உன் மனதில் பதிய வைத்துக்கொள் என் தங்கமே. இதையும் கடக்க முடியும் என்று நம்பிக்கையுடன் இருந்து கொள். மனதளவில் சமாளிக்க முடியும் என்ற தைரியம் இருந்தால் மட்டும்தான் உன் சமாளிக்கும் அனுகூலம் இப்பொழுது நெருங்கி நீ உன்னை காப்பாற்றும் அனுகூலமாக மாறும். நீ பயந்து விட்டால் உன்னை குழியில் தள்ளி விடுவார்கள். தைரியம் இருந்தால் போதும், தெய்வத்துடன் கைகோர்த்து வெற்றி நடை போடுவாய் என் பிள்ளையே. வருத்தப்படாதே, நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்த்த நபர் உனக்கு வாழ்க்கையில் நல்ல செய்தி கொண்டு வந்து உனது வாழ்க்கையை அலங்கோலமாக இருக்கின்ற வாழ்க்கையை நல்ல அனுகூலங்களாக மாற்றி உன் வாழ்க்கையை நீ எண்ணியது போன்ற சந்தோஷமான வாழ்வாக அந்த நேரத்தை மாற்றி உனக்கு கிடைக்கும்படி அவர் செய்து விடுவார். நீ கவலைப்படாதே, என்ன நடந்தாலும் நல்லது என்று நினைத்துக்கொள். எது நடந்தாலும் ஒரு நல்ல அறிகுறிதான் என்பதை நீ புரிந்து கொள் தங்கமே. எதில் மனதை விட்டு விடாதே. நீ நினைத்தால் எதையும் கடந்து விடலாம். உன் வைராகியத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் சமாளிக்கக்கூடியவள் நீ. இதைவிட பெரிய பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து கொண்டு வந்தவள் நீ. இதற்கு ஏன் தங்கமே இப்படி துவண்டு விட்டாய்? உன் குடும்பத்திற்கே முழு பெரிய தூணாக அவர்களை தாங்கும் ஆதாரமாகவே நீதான் என்பதை மறந்து விடாதே, மறந்தும் இருந்து விடாதே. உனக்கு எந்த விதத்திலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உன் தாய் நான் அதை ஒழித்து விடுவேன். என்னோடு நீ கைகோர்த்து நடக்க நினைக்கின்றாய். நீ என் மீது கொண்ட அன்பை பார்த்து நான் உனக்கு துணையாக உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் வரை உன்னுடைய எதிரிகளையும் உன்னுடைய துரோகிகளையும் உனக்கு இருக்கின்ற செய்வினைகளையும் உன்னுடைய எதிர்மறை ஆற்றல்களையும் உனக்கு இருக்காமல் நான் உனக்கிடம் இருக்கின்ற தீய அனைத்தையுமே அழித்து காட்டுவேன். எதை எதையோ நீ நம்புகின்றாய். என்னை நம்பி என்னிடம் ஒரு முறை வந்து பார் என் தங்கமே. நீ எனக்கு பூஜை செய் நேரத்திலே உனக்கு இருக்கின்ற அனைத்து தீமைகளையும் குறைத்து உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை புகுத்தி விடுவேன். என்னை நம்பிப்பார் என் தங்கமே. பிறகு உனக்கான மாற்றங்களை நீயே அறியும்படி நான் செய்து விடுவேன். சிறிது காலமாவது என்னிடம் வா. உனக்கான நன்மைகளை புரிந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை எல்லாம் அகற்றி வைத்து விடுவேன். நான் உனக்காக இருப்பதை நீ உணரும் நேரத்தில் நீ எனக்காக இருப்பாய். இது இந்த தாயின் சத்திய வாக்காகும். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் சாமுண்டகாளியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.